இல்லையே
வீட்டு
வீட்டு ட்ரெஸ், அவுட்டோர் ட்ரெஸ்.
டேய், உன் பர்த்டேக்கு நாங்கெல்லாம் லீவை போட்டுட்டு வந்தா நீ எங்க?
இந்த கேள்வி அப்படியே வச்சுக்கோ, டாடி கிட்ட கேளு, என்ன கேட்காத.
வந்துட்டானா?
வருவார்.
அதுக்குள்ள நான் ஆதியா குளிப்பாட்டிட்டுமா? ஃபைவ் மினிட்ஸ் இருக்காங்க.
டேய் வாடா குளிக்கலாம்.
அதுவா குளிச்சுட்டு வந்தனா? தாத்தா வந்தோடனே கேக் கட் பண்ணோம். குளிச்சவங்களுக்கு தான் கேக்.
சரி கொடுத்துரு மாமா கிட்ட. மாமா வந்தா கொடுத்துருவேன்னு சொன்னல.
சரி வச்சுக்கோ.
விளையாடிட்ட டைம். இந்த பர்த்டே பாய் என்ன பண்ணலாம்? ஆதிதே
சமய பட்டக்கு வாழ வச்சுக்கலாம்.
ஆ நல்லா கொஞ்சம் சொல்லு.
ஏய் அவனே போடுவான், புடுங்காத புடுங்காதடா, பல்லு மாட்டிட்டு இருக்கும்டா.
புடுங்கவே இல்லை, சும்மா கை தான் எடுத்திருக்கேன். Only action, no performance. அவன் தான் கொடுக்குறான்.
கீழே போட்டா தங்கம், கீழே வை குட்டி, கீழே வை, கீழே போடுறா.
கீழே போடு, கீழே போடு, கீழே போடு.
ஒரு டான்ஸ் போடுப்பா.
டாடி டாடி யாருக்கு?
நீ ஏன் வாயில கவ போறியா? அவ்வளோ கிட்ட போற.
கப்பு இங்க வா.
உன்னை கபிலம் விடு.
நெக்ஸ்ட்
I love you.
யாருக்கு I love you?
நீடா
நீ தான் இல்லை, யாருக்கு?
அம்மாக்கு சொல்லு, மாமாக்கு சொல்லு.
உனக்கு.
Thank you. C, I love you too.
அம்மா எங்கம்மா ரெடி ஆகி கிளம்பிட்டு இருக்க?
வாஷிங் மிஷினில் துணி போட்டு அதை எடுத்து காய வைக்கணும்.
அது காய போடுறதுக்கு எப்படியா?
நான் எப்பவுமே தூங்கி எழுந்து தலை வருவேன். ரெண்டாவது என்னென்னா மா இது கொஞ்சம் கடைக்கு போகலான்னு.
என்னடா என்கிட்ட வந்து பார்த்துட்டு இருக்க? போ உங்க அம்மா கிட்ட கூட.
நீ தான் வேணும்,
இவன் கப் கேக் மட்டும் எப்பவுமே என்கிட்ட இருக்கும்.
கப்பு இங்க குடு, பால் குடு, பால் குடு.
நீ தேவையில்ல.
இந்தா இங்க பாரு, போட்டுமா? போ.
இது ஒரு கார் லெஃப்ட் ஹேண்ட்ல இருந்து லெஃப்ட் உள்ள போவாங்க.
ஏ போரே மேலே போடாத பட்டு டியூப் லைட்டில் போனால் அப்படி போட்டு சைடில் போடு.
வரான் பார், வரான் பார்.
உங்கள்கிட்ட தான் வருவான்.
அம்மா இவ விட்டுட்டு போனால எங்கேயோ போறதுக்கு. ரெடி? அவன் என்கிட்ட கேட்டான்டா. இரு நான் போட்டு அடுத்த வாட்டி நீ தா. அவன் எடுத்துட்டு வரும்போது நெக்ஸ்ட் டைம் ஓகே? சரி இந்த அதான் போட்டு.
ரெடி சொல்லு.
Ready, one, two, three.
ஆ இப்படி போட்டால் அவன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போக முடியாது. என்கிட்ட தான் கொடுக்குறான். நேராக அங்கே போடு, அப் தூரமாக போடு. அச்சோ போச்சு போச்சு.
ஊற்று பாப்பேன் நான்.
ஹேண்ட் வாஷ் பண்ணுறானாமா?
ஹேண்ட் வாஷ் ஹேண்ட் வாஷ் இது இருக்கு பாரு. நல்லா தேய் ரெண்டு கையும்.
டேய் அம்மாக்கு தாடா.
ஒரு சிப்.
சித்திக்கு ஒரு வாய்.
அட பாவி,
வேணாம்டா, சும்மா கேட்ட தங்கம், சும்மா கேட்ட, நீ சாப்பிடு.
நான் இதை எடுத்துக்கு வா.
பிடிச்சான ஃப்ளேவர்.
பிடிச்சான ஃப்ளேவர்.
பிடிச்ச ஃப்ளேவர் சொல்லு.
திருப்பி கேளு.
ஏய், அது ஒண்ணு மட்டும் சித்திக்கு சித்தி குடுக்குவா?
ஆ, அது குடு.
இல்ல இல்ல, இது இல்ல, அந்த குச்சி ஐஸ் சித்திக்கு.
இந்தா.
ஆ, இன்னொன்னு இருக்கே. நோவா? சித்திக்கே கிடையாது.
சித்திக்கு தருவான் அவன். அம்- அம்மா அம்மா கையில வச்சிருக்கிறது.
சித்திக்கு எப்படி தருவேன்? அவங்க கிட்ட தான் காணுமே.
ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காரு, ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காரு டாடி தாத்தா.
சரி, நீ சாப்பிடுறது சித்திக்கு தா. அம்மாக்கு
அட,
குடு. குட் பை குடு.
சரி வேணாம், நீ சாப்பிடு.
Good bye.
நீ வெளிய வச்சுனா உருவி போடுண்டா எல்லாம். சாப்பிடு.
கீழே ஊத்துது, கீழே.
எடுத்து சாப்பிட சொல்லுவான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்படி பிடிச்சி
சாப்பிடு சாப்பிடு, என்ன வேணும் தான்.
எனக்கு வேணாம் ஆல்ரெடி.
மாமா பர்த்டேக்கு நீ தான் கேக் வெட்டியா?
எல்லா நான் தாங்க பண்ணுவேன்.
ஆல்ரெடி நைட்டே நீ தானே கேக் ஊதுன.
ஆல் ஏரியால.
இந்த இந்த கேக்கு மாமா ஊதட்டும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு மூடுவேன்.
மாமாக்கும் அது ரொம்ப பிடிக்கும்டா.
எனக்கு தான் பிடிக்கும்.
ஏ, சொன்னா கேளுடா.
எனக்கு பிடிக்கும்.
ஏய், ஸ்பைடர்மேன் ஹாப்பி பர்த்டே இது வந்து மாமாக்கு வாங்கினது.
அது இங்க போட்டா வலிக்கும்னு இப்படி போட்டு.
உனக்கு வேணுமா?
என்ன என்ன ஒடிச்சு விட்டு.
வேணாம் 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 வேணாம்.
சும்மா சொல்றாங்கடா.
எனக்கு இல்லாதது யாருக்குமே இருக்கக்கூடாது.
மந்திரம் பண்ணிடுன்னு சொல்றா. மந்திரம் பண்ணி மறைஞ்சிடுவேன்னு சொல்லு.
மேஜிக்.
டேய் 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 to you, happy birthday day day to you
Rakesh மாமா.
அவனுக்கு இல்லடா, எனக்குடா.
ஏய், பட்டர் ஸ்காட்ச் மண்டையா?
ஹாய், உலகத்துல பாடிட்டே வாங்க.
ஆ, நான் பயங்கரமா சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்.
சேர்ல உட்காந்துருக்கல.
யார் சாப்பிட்டு?
எனக்கு இல்லடா.
சரி, உட்காந்துக்கோ.
ஏய், மாமா மடியில உட்காரு. தெரியா? தலை தலை தெரியும். பாட்டு பாடு, பாட்டு பாடு.
எனக்கு தான் ஹாப்பி பர்த்டே.
பாட்டு பாடு.
ஹாப்பி பர்த்டே.
இரு, ஒரு நீ புடிச்சுக்கோ, மாமா உன் கை புடிச்சுக்கோ. Happy birthday to you.
எழுது.
Happy birthday to you.
ஊதுங்க, ஊதுங்க.
Start one two.
ஏய், கத்தி வச்சுட்டே ஜாக்கிரதை.
Birthday dear Rakesh. Happy birthday Bubu. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Bubu. Happy birthday to you.
என்னங்க நேரத்துக்கு கொலக்காடு வச்சு கொலக்காடு வருது.
அது ஏன் அப்படி கொலை பண்ணது?
ஆ சுடுதா?
சுடுதாவா? அது ஐஸ்கிரீம் கேக்.
சுட சுட பேக் பண்ணிட்டு வந்தேன் நினைச்சிட்டு அவன் ஃபர்ஸ்ட் வாங்குற பழக்கம் கிடையாது அவனுக்கு.
அவனுக்கு
அவன் லைனா ஆர்டரா தான் கொடுப்பான்.
மொத்தமா வாங்கிட்டேன்.
அவன் அவன்
அப்படியே கொடுத்துட்டு கட் பண்ணி குட்டி குட்டியா கட் பண்ணி.
ம் டேய் உரா. Dark chocolate.
எனக்கு இதுதான்.
ம்.
போஸ்.
போஸ் குடுறா.
ஆ, போஸ் கொடுங்க.
இரு, ஒன் மினிட் ஒன் மினிட்.
அங்க பாரு, அங்க பாரு, போஸ்.
அது எனக்கு.
பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றானா பாரு அவனை.
ஸ்பைடர்மேன் திரும்பி இருக்கிறார்.
அம்மா உட்காந்துக்குமா. அதோ pose please.
YouTuber.
Happy birthday.
டேய் டேய். நன்றி.
ஏய் டிப்ஸ்.
ஏய் பா பா
நிறைய சாரி கேட்குற போல. ரீசெண்டாக தானே?
எல்லாம் நான் டக்கு டக்குன்னு வர மாட்டீங்க.
அடுத்தது அடுத்தது அடுத்தது. இந்தா இந்தா வா.
எது வேணுமானாலும் வாங்கிக் கொள்ளவும். Happy birthday.
ஆமாம், அமௌண்ட் கையில் வாங்க மாட்டான்.
ஆமா, அமௌண்ட் கை
வாங்க நனைஞ்சிரும்.
எப்படி எப்படி?
எதுவும் கொடுக்கலையா?
இந்தாடா.
வரேன் வரேன்.
This is my shirt.
எல்லாம் பாக்கெட்ல ரொம்பங்க.
அங்க கேளு அம்மா கிட்ட. அங்க புதுசா ரெடி ஆயிட்டு இருக்காங்களா? ஏய், பெருசா பெருசா கேட்டு அந்த பக்கத்துல வை.
நான் என்கிட்ட இப்ப ஆயிரத்தி ஐநூறு வாங்கினாங்க, அதே திருப்பி
டேய் அது Happy birthday future
என்னை காமிக்காதீங்கப்பா, வாங்க.
ஏய் Amala, Daddy கிட்ட பர்மிஷன் வாங்க.
Ambani. S.
நீ தான் சரிப்பட்டாலு.
அதோ.
காட்டக்கூடாதான்.
அதோ.
ஏன் காட்டக்கூடாது கீழே?
ஏன்பா காட்டக்கூடாது? ஆ.
அடி வாங்க போறேன்.
ஏன்பா காட்டக்கூடாது?
பாவி, கண்டிப்பா அடி வாங்குவேன்.
பா, ஏன்பா காட்டக்கூடாது?
கண்டிப்பா வாங்குவேன். அந்த கேக் எடுத்துட்டு
அவர் பதிலே சொல்லடா.
கேக் எடுத்து நான் வரேன் கூட இருடா.
அம்மா வருவாங்க.
டேய் கொட்டிடாதடா கீழே.
சாரி.
அந்த இன்னொரு கேக் இருக்கு, அதை போய் கொடுப்பாங்க. கொட்டிடாத.
ஆமா, எனக்கு கவுந்துருச்சு.
நல்லா கட் பண்ற மீன் நீ.
வெயிட் பண்ணு.
பழக்க தோசை.
என்ன இவனுக்கு இந்த எண்ணம்லாம் இருக்கு?
கோச்சிக்கிட்டான். One two three.
நான் என்ன அடக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். யார் வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க பஸ்.
இன்னும் எத்தனை கட் பண்ணணும்? Six seven.
எவ்வளோ வேணா கட் பண்ணுப்பா.
அமைதி.
தனியா போறான்.
சார் யாருக்கும் எங்கேயும் எடுத்துட்டு போறாரு. யாருக்குடா? கவின்கா?
ரெண்டு ஷேர் பண்ண போறேன்.
ஆமா, இந்த போய் கொடுத்துட்டு வரேன்.
பாய். இப்போ வேணாம், ஃபைவ் ஓ கிளாக் மேல சைக்கிள் ஓட்டலாம்.
போ போ. ஆ, அந்த க- கவின் பொண்ணு, அத்தை பொண்ணு.
ம்? முடியலையா?
மரத்தை அதுதான் வளர்ப்பாங்க வளர்ப்பாங்க. பழத்தை யாரும் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது பெருசா அது போட்டுனா ஒரே நாள்ல போட்டுருமா.
சாய்ஸ் வேணுமாமா? மேல போய் யாருன்னா எடுக்கணும்.
ஆதியா, இந்த பீட்சா சாப்பிட்டுட்டு போ. டேய் சொன்னா
ஒன் மினிட்.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி, இங்க வா, இங்க வா, இங்க வா. அசிங்கமா இருக்கு தலை. இப்படியா இருப்ப? ஸ்டைலா இருக்கணும்ல. யார் மாத்தணும்? நீ விஜய் மாதிரி இருக்கணும். முடியெல்லாம் அப்படி வச்சு ஆ? விஜய் மாதிரி இருக்கணும். விஜய் எப்படி இருக்கிற? அங்கே எப்படி இருக்கிற?
ஆ அப்படி போய் போய். ஆ தலை தூக்கு.
ஜம்பல கிட்ட ஜம்பா மேலே ஜம்ப் பண்ணி போயிடுவேன்.
எங்க இது அவன் ஸ்டோரியா?
பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு சகல
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவேன்.
இது
சகல versus ரகல.
குலோப் ஜாமுன்.
இது வந்து மைனிஷ்.
குலாப் ஜாமுன் தராங்க.
இது வந்து
பீட்சா ஹட்ல இருந்தா தரானா?
இது லசானியா.
பீட்சா ஹட் இல்ல அது அவன் ஸ்டோரி.
ஒரு லசனியா.
லசானியான்னு சொல்லணுமா லசாங்கனா சொல்லணுமா?
லசாங்கனா லசாங்கனா.
லசானி.
லசானியே மூணு.
லசாயே.
இது என்னமோ தெரியல.
லூசாயே.
லூசானி.
நான் லூஸ் தான்.
இப்பதானே ஒரு பாக்ஸ் எடுத்து கூப்பிட்டு வர வெளியில.
ஆ சு வீடியோ. எப்படி ரெண்டு பேரும் ஃபேன் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? வீடியோ எடு.
ஏய் வீடியோ எடு, ரா கண்டென்ட் புடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணு.
இப்ப சா- இப்ப நீ எடுக்கலன்னா சாரி கேட்க சொல்றல, அவன் சாரி கேட்க.
சாரி சொல்லு.
Sorry boss.
எவ்வளவு சப்போர்ட் பண்ற.
இந்த பயம் இந்த பயம்.
ஒண்ணு கிடைச்சிருச்சுப்பா.
Thanks டா.
அப்படி சொல்றது யாருன்னா அத்யா.
என்ன சொல்லி அவனை கூப்பிட்டு வந்தீங்க உள்ள?
ஏன்னு என்னோட நல்ல நேரம் அவனும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க, அதனால வந்துட்டான்.
வரேன், பிச்சு புடுவேன்னா ஓடி
மத்தபடி அவன் எனக்கு பயந்துலாம் ஒண்ணும் வரல.
இங்க தான் இருக்கிறான். நாலரை அஞ்சரை ரெண்டு மணி நேரம்.
அந்த அளவுக்கு.
தெரியல.
இது என்ன?
இது வெஜ்.
வெஜ்ஜா?
இரு இரு, இதை தவிர இது ஈஸியா.
சூப்பர்ரா.
அவ்வளவுதான், அப்படியே திறந்துடலாம்.
ஓ கண்ணுடா. புடிடா, மூடி புடிடா.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் திறந்து வச்சீங்கன்னா ஆறி போயிடும். ஆறி போச்சுன்னா நாரி போயிடும்.
ஆ, டீச்சுக்கு அந்த டேபிள் தூக்கி தூரம் போடு. டீச்சுக்கு.
இதெல்லாம் தான் நாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்க எல்லாரும் பூந்து விளையாட போறோம்.
நாங்க ஆர்டர் பண்ணல, ராகேஷ் ஆர்டர் பண்ணி ட்ரீட் கொடுக்குறான்.
சரி.
இல்ல பூந்து விளையாட போறேன்னு நீ சொன்னியே, அதனால வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் தலைகீழாக தான் குதிப்பேன்.
ம், கலப்புங்கள்.
ஆரம்பிங்க வாங்க. யார் யாருக்கு எது எது வேணும் அள்ளுங்க. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, இறங்கிடாத.
என்ன ரவுண்டு போ.
பர்த்டே பாய வேலை வாங்கக்கூடாது.
காலையில இருந்து என்ன பண்ணிருக்க?
ஒரே ஒரு தண்ணி வாங்க போனேன். தண்ணி வாங்க போறது டார்ச்சர் பண்ணி இருக்கிறான் பாரு. ஏய், தூள் மேல
வேற என்ன அப்படிதான் இருப்பாங்க.
மேல ஏறி உட்கார்.
இறக்கிறேன், அப்புறமா நீ பண்ணு சொல்றேன்.
அவன் மேல ஏறி உட்காரணுமா உனக்கு?
ஏய், கால் அழுக்காது, வெள்ளை சட்டை.
அப்படிலாம் பிடிக்க முடியாது.
எப்படி வண்டி ஓட்டுறது?
ஓட்டர்லாம் இல்ல, சும்மா. போதுமா?
ஆ ஒரு சுத்து சுத்தலாம்.
ரவுண்ட் பாரு எப்படி போடுறேன்.
வாங்குவாங்க உப்பாவை.
எப்படி ரவுண்டு?
எனக்கு தலை சுத்துதே. உனக்கு சுத்தலையா? தலை சுத்துதா?
வண்டி வந்து ஓரமா வா.
போடா.
இப்ப தாத்தா சுத்த போறாரு.
ஆனா அவனுக்கு மட்டும் கொடுத்துறாதடா. அவன் சொன்னா கேட்டுப்பான்.
இங்க பாரு, இங்க பாரு.
தாத்தா மயக்கம் வரப்போகுது.
உங்களுக்கு மயக்கம் வந்துட போகுது. போதும் போதும்.
வேணா மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கான் எல்லாருக்கும். ஆ, சுத்துது பாரு, அவருக்கு சுத்துது. இப்ப இத பறிச்சா நம்ம கையில கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்துட்டுறேம்மா.
அப்படியா?
நான் எடுத்து கொடுத்துறேன், ஈஸியாக எடுத்துருவேன். வெட்டானுங்க, அவ்வளோ பெரிய மரத்தை வெட்டானுங்க அங்கெல்லாம் ஃபுல்லாக. இந்த களை இப்படி இருந்தது பாரு, இங்கே அப்படியே வெட்டானுங்க. காயும் பூவுமா அந்த அந்த பக்கம் எல்லாத்தையும் வெட்டுவாரு.
எதுக்கு வெட்டினாங்க?
கேட்காம கொள்ளாம பீஸ் பீஸாக வெட்டானுங்க.
ஏ இங்கேயும் இருக்கு பெருசா.
நேற்று சமத்தியா திட்டு வாங்கணும்னு போனாங்க.
எதுக்குமா? பர்த்டே பாய் என்ன என்னென்னலாம் வேலை வா.
என்னப்பா நைட் வரைக்கும் பார்க்குறேன். என்ன என்னென்னலாம் வேலை வாங்குறீங்க?
இந்த இருக்கு பாருடா.
அங்கே கூடு இருக்கு. கேட்ச் பிடிப்பீங்களா?
போச்சு. காமி சூப்பர். யார் பிடிக்க போறா கேட்ச்?
நான் பி சூப்பராக பிடிப்பேன்.
நானா
அவளுக்கு கேட்சா த்ரோவே வராது.
ஏய் எப்படி வெளில வந்த?
திறந்து வச்சு வந்தேன். அட பாவி.
ஏய் இவன் பாரு, அதுலயே
அப்படியே வரும், அப்படியே வரும், அப்படியே வரும்.
Super super.
இந்தம்மா.
மேல மேல அது ஒண்ணு, அது மேல.
இரு, இரு. அப்படியே கரெக்டாக
மூஞ்சில போட்டு.
ஆ ஓகே.
இது எப்படிப்பா இருக்கு? துவப்பா இருக்கா?
நல்லா இருக்கு.
தோறு பாரு.
கொஞ்சம் காய்.
பாருண்ணா. எனக்கு நேரா பாரு, எட்டு பெருசா ஆடு.
ஓ மேல.
ஹாய் சூப்பர். அவ்வளோ தூரத்துல நல்லா இருக்கே.
சூப்பர். அவ்வளோ தூரத்துல.
இதோ இருக்கே.
அவட்ட கொடு.
தித்திப்பா இருக்கு நிறைய அப்பா.
இது பாரு.
और क्या चाहिए?
காமி.
கோழிக்கா முந்திரிக்கா.
Okay okay.
இந்தாங்க கையில வச்சுக்கோங்க.
அவனா போன வாட்டி எடுத்துட்டு போன முருங்கைக்காலாம் காலி பண்ணிட்டியா?
அப்படியே தான்டா இருக்கு, கொஞ்சம் தான் காலியாச்சு.
நான் காலையில் வேஸ்ட்டாக போயிடும்.
அறுத்துருப்பா, முத்தி போச்சு, அறுத்துரு.
அதுக்காக ஏறுவோம் ஒருத்தன், அதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டு.
மா, உங்க அம்மா கையிலே கொடுத்தாண்டா.
அங்க ரெண்டு இருக்கு பாரு, எடுத்துன்னு.
அம்மா மண்டையிலே
எல்லாத்தையும் இருப்பாங்க, கிட்ட இருக்கு எல்லாத்தையும்.
அங்க ரெண்டு.
என்ன பண்றது?
சரக்கு வெட்டுறேன்னு மண்டையை வெட்டிக்கும்.
கை காமிங்க. அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு உனக்கு ஃபுல்லா முருங்கைக்காய் தான்.
முருங்கா அல்வா செஞ்சு பாரு. ரெசிபி வேணும்னா
நல்லா சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்றாங்க, செஞ்சு பார்த்துட்டு.
ரெசிபி வேணும்னா லக்கி கிச்சனில் இருக்கும், ட்ரை பண்ணி பாரு.
சத்தமா சொன்னாதான் என் கிட்ட கேட்கும்.
நீ சொல்லு. ஆமாம் மாமா, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு.
டாடி, காசு என்ன?
Thank you. எதுக்கு?
பெட்ரோல்.
என்னமா அப்படி வந்தாடா காசு கொடு.
டோல் கேட்டா?
டோல்.
அதோ ஸ்லிப்பர் போன வாட்டியே பண்ணேன்.
டேய், கவின் கூட போனீங்கன்னாவது ஒரு நியாயம் இருக்குடா.
கவின் கூட தான் கேரியரே இல்லையே.
ஆமா, பேட்டரி எரிஞ்சிடும்.
ஏன் அவ்வளோவா ஸ்மெல்லே வரலமா?
புடுங்கி மூந்து பாருமா.
யார் அது சொல்றது?
உன்னோட தம்பி.
வேணாம் வேணாம் வேணாம், எடுக்காத, அழகா இருக்கு, எடுக்காத.
லைட்டா தீஞ்சு போயிருந்தா இருப்பேன். நான் மூந்து பாரு. வருதா?
இல்ல, நல்லா பாரு.
வருது.
இது ஒண்ணு.
உனக்கு வருதா பாரு.
நோஸ்ல ஏதோ ப்ராப்ளம், ஆபரேஷன் பண்ணுவோம்.
மைல்ல தான் வருது.
ஒரு பக்கம் தீஞ்சு போயிருக்கு அந்த ஃப்ளவர்.
இது கோவா.
இது நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட் இருக்கு.
இந்தோனேஷியா. இந்தோனேஷியா.
பாலி அப்படியே லைனா வியட்நாம் சொல்லிட்டே போ.
ஏன்னா அவ போயிட்டு வந்திருக்காள.
இல்ல, அந்த நான் போனது இந்தோனேஷியாவே இல்ல.
அவ போனது சே. அவ போனது வந்து
என்ன சொன்னா?
கொஞ்சம் டங்கு ட்விஸ்ட் ஆகி போனதுக்கு.
அவ போனது வந்து பூவை கேட்டு தான் அவ போயிருக்கா.
கப்புவா?
அந்த பாப்பா யாரு?
யார்கிட்ட பூவை கேட்டு போனேன்னு கேளு.
யாருக்கிட்ட?
தூக்கி வராங்களா அவங்க பேரன் கீழே கூட்டி இருக்காங்க.
பூவை கேட்டு எங்க போனேன்? பூ கேட்.
ஐயோ,
அப்பா கேஷ் நட் கதை சொல்லும் போது மட்டும் ஓ நீங்க
பர்த்டே பாய்னு சும்மா விடுறேன் உன்னை. Bye Rakesh.
Bye.
Birthday baby. போயிட்டு வரேன் மம்மி. வாய் எப்படி வைக்கிறேன் பாரு.
அடிச்சிட்டாமா பர்த்டே அதுவுமே என்ன அடிச்சிட்டாமா.
வந்து
கொஞ்சறேன் கொஞ்சம்.
முப்பு மாதிரி பேசினா நீ முப்பு ஆயிட மாட்டேன்.
இது செல்ஃபி எடு கொஞ்சம் மாதிரி.
என்னது?
அவங்க கூட நின்று செல்ஃபி எடுத்து கொஞ்சம் சொல்ல முடியும்.
ரொம்ப வேக வேகமா என்னம்மா பண்ற?
மட்டன் கிரேவி பேக் பண்ணிட்டோம்.
இந்த பேக் வரும்போது நான் ஒரு ரெண்டு பேக் தான்டா எடுத்துட்டு வந்தேன். போகும்போது ஒரு பத்து பேக் ஆக்கி எங்களால தூக்கிட்டு போக முடியாத அளவுக்கு ஆக்குறதே இந்த அம்மாக்கு வேலை.
அம்மா பாசம், அம்மா பாசம்.
முட்டன்
எனக்கு என்னைக்காவது நான் கிளம்பும்போது பேக் பண்ணி கொடுத்துருக்கேன்.
என்னது, நீ எங்கடா கிளம்புற?
நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன்ல.
போகும்போது உனக்கு பேக் பண்ணி.
மாமியார் வீட்லயே போடுவாங்களே, அப்புறம் எதுக்கு எனக்கு பேக் பண்ணி தரணும்?
எங்க அம்மா செஞ்சிருக்காங்க, சாப்பிட்டு பாருங்க மாமி, ஆண்டி, அத்தை ஏதாவது சொல்லி கொடு. இந்த பழம் வாங்கிட்டு வந்து உரிச்ச மாதிரி தான் இருக்கு. இந்த பக்கம் இந்த வாங்கிட்டு வந்தது எடுத்து முடியா?
Thank you. நிக்கிறா. பாய் பாய் பாய்.
Bye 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 bye. பார்த்துக்கோங்க.
டாட்டாமா, tata tata.
Bye bye
Gautham வந்துட்டான். தாத்தா.